ஜீவகாந்த வான்காந்த ஒரே காந்த ஆற்றல் தான் உங்களுக்கு தெரியும். ஒரு மனிதனுடைய எண்ணம் அடிக்கடி அவனுக்கு தோண்டி தோண்டி இருக்குமே ஆனால் அந்த வான்காந்த அந்த நிலையிலே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அதே எண்ணங்களை உண்டு பண்ணும். அந்த அந்த எண்ணத்தின் கூட்டுறவு என்ன ஆகும்? பல தடவை எண்ணிட்டா செயல்ல கொண்டு வரும். அது காலமானாலும் சரி. இன்னைக்கு உங்களுக்கு இந்த எண்ணம் வரலாம், செயல் முடியாத இருக்கலாம். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எண்ணமும் செயலும் ஒன்றுபட்டே வந்துவிடும். அப்படிதான் இந்த அந்த அப்படி திரும்பும் என்பதை எண்ணிக்கொண்டு நம்மாலான பிற பொருளை அபகரிக்காத கூடுமான வரையில நாம் உழைத்து உண்போம், பிறருக்கு ஒத்துழைப்போம். இந்த ரெண்டை தவிர செய்ய வேண்டியதே இல்லை. பிறருக்கு துன்பம் இல்லாத வாழணும். நாம் அதாவது பிறருக்கு எந்த முறையிலேயாகும் எந்த அளவிலேயாயிலும் முடிந்த வரையில உதவி செய்யணும். ஈதல் இசைப்பட வாழ்தல் ஈதன்று உயிர்க்கு. எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி இவ்வளவு நாம இன்னைக்கு பேசிட்டு வந்த அவ்வளவும் தொகுத்து ஒரு ரெண்டே வார்த்தையில கொடுத்திருக்காரு பாருங்க ஒரு மகான். இசைப்பட வாழ்தல், பிறருக்கு உதவி செய்தல், இசைப்படனா ஒழுக்கமாக பிறருக்கு துன்பம் இல்லாத வாழ்தல். இதை ரெண்டை பின்பற்றி வந்தால் இந்த உலகத்துல என்ன தொந்தரவு இருக்கும், என்ன சிக்கல் இருக்கும்? ஒண்ணும் இல்லை.